நத்தத்தில் வெளிமாநில மது பாட்டில்கள் கடத்திய போலீஸ்காரர் உட்பட மூன்று பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பி மேற்பார்வையில் சார்பு ஆய்வாளர் ஜெய்கணேஷ் மற்றும் காவலர்கள் நத்தம் மூங்கில்பட்டி பிரிவில் கடந்த ஐந்தாம் தேதி தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வெளிமாநில மதுபாட்டில்களை கடத்தி வந்த சென்னையில் போலீசாக பணியாற்றி வரும் முத்துக்குமார் வயது இருபத்தி நான்கு, லிங்கவாடியைச் சேர்ந்த அழகுபாண்டி வயது நாற்பத்தி ஐந்து, திருப்பத்தூரைச் சேர்ந்த சரத்குமார் வயது முப்பத்தி ஐந்து ஆகிய மூன்று பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து நூற்றி இருபத்தி ஒன்பது மதுபான பாட்டில்கள், இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவர்களின் இந்நிலையில் இவர்கள் மூன்று பேரின் குற்ற நடவடிக்கையை ஒடுக்கும் பொருட்டு திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பரிந்துரையின் பேரில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி அவர்கள் முத்துக்குமார், அழகுபாண்டி, சரத்குமார் ஆகிய மூன்று பேரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து திண்டுக்கல் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பி முருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் ஜெயகணேஷ் மற்றும் காவலர்கள் மூன்று பேரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.